தன் கனவின் மூலம் கடவுளை பார்த்தார். அந்த கடவுளின் மூலம் கணிதத்தை பார்த்தார். இதே அவருக்கும் அந்த நாமகிரி தாயாருக்கும் உள்ள கணித தொடர்பு. அந்த கடிதம் முழுவதும் வந்ததற்கு முக்கியமான காரணம் நாமகிரி தாயார் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார் ராம். அதற்கு அவர் பதில் கூறுவார், எனது நாமகிரி தாயார் அவர்கள் இரவிலே தான் தூங்கும் போது கனவிலே வந்து கணிதத்தை சொல்லிக் கொடுப்பதாக கூறுவார். அவர் விடிய எழும்பியதும் எந்த கணிதத்தை கனவில் கண்டாரோ அந்த கணிதத்தை அவர் பேப்பரிலே வந்து எழுதுவார். அதன் மூலம்தான் அவருடைய கணிதம் வந்து உலக மக்கள் சார்பாக நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். tamil பேசும் மக்கள் சார்பாகவும் அவருடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் இன்னமும் 100க்கு மேற்பட்ட சமன்பாடுகள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இது தொடர்பான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றது. ஒரு சிறந்த கணிதவியலாளன், ஒரு தமிழன் என்று இந்த உலகிற்கு அவர் புகழ் நாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் 32 வயது வரை வாழ்ந்தாலும் அந்த 32 ஆண்டு காலமும் உலகம் முழுவதிலும் அந்த பூமி இருக்கும் வரைக்கும் அவருடைய கணித புகழ் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதில் எந்தவித அந்த கணிதமே இராமானுஜர் வடிவிலே வந்து பிறந்திருக்கின்றது என்றுதான் எனக்கு எண்ண தோணுகின்றது. அதாவது இயற்கையின் பிறப்பாக இது இருக்கின்றது. என்ன செய்தியை இந்த இயற்கை எங்களுக்கு கடத்த இருந்ததோ அந்த செய்தியை ராமானுஜர் மூலமாக வந்து இந்த பூமியிலே கடத்திவிட்டு சென்று விட்டது. அது என்ன கேள்வி என்றால், உலகத்திலே 7100 மதங்கள் இருக்கின்றது. பல ஆயிரம் கடவுள்மார்கள் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். அப்படி இருக்க ராமானுஜம் அவர்களுக்கு நாமகிரி தாயார் அவர்கள் கணிதம் சொல்லிக் கொடுத்தது, அதை பற்றி ஒரு பெரிய கேள்வி எழும்புகின்றது. உலக கடவுள்மார்கள் இருந்தும் நாமகிரி தாயார் அவர்கள் ராமானுஜத்திற்கு கணிதம் சொல்லிக் கொடுத்தது உலகிலேயே மிக பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. ஏனென்றால் அவர் எப்பொழுதும் கூறுவார், எனது நாமகிரி தாயார் அவர்கள் இந்த கணிதத்தை தனக்கு சொல்லிக் கொடுப்பதாக. இன்றைய அதிநவீன உலகத்தை ஆட்டி வைக்கும் தமிழனின் அறிவு நவீன உலகில் நாம் பயன்படுத்தி வரும் அத்தனை தொழில்நுட்பத்திற்கும் காரணமாக கணித தேற்றங்கள், சமன்பாடுகளை உருவாக்கினார் ராமானுஜம் அவர்கள். தேசிய கணித நாள் அவர் பிறந்த நாளான பிப்ரவரி 22ஆம் நாளன்று அது கொண்டாடப்படுகின்றது.
தமிழ்நாட்டிலே ஈரோடிலே 1887 டிசம்பர் 22ஆம் நாளன்று ஒரு கணிதவியலாளன் இந்த பூமியில் பிறக்கின்றான். அவருடைய பெயர் ஸ்ரீனிவாச ராமானுஜம். அவர் ஒரு ஏழை வீட்டிலே, மிக ஏழை வீட்டிலே பிறக்கின்றார். அவர் படித்தது முழுக்க கும்பகோணத்திலே. அவருடைய கணிதத்தை தவிர மற்ற அனைத்து பாடங்களிலும் தோல்வியுறுகின்றார். ஆனால் கணிதத்தை தவிர மற்ற அனைத்து பாடங்களிலும் தோல்வியுற்றார். அதனால் <clears throat> கல்லூரியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். அதன் பின்னர் 1909ஆம் ஆண்டு அவருக்கு திருமணம் நடைபெற்றது. அவருடைய மனைவியின் பெயர் ஜானகி. ஜானகிக்கு அப்பொழுது திருமணம் நடந்தபோது வயது 9, ராமானுஜத்துக்கு வயது 23. அந்த திருமணம் 1912ஆம் ஆண்டு சென்னை துறைமுகத்திலே ஒரு நிறுவனத்திலே எழுத்தாளராக பணியமர்த்தப்படுகின்றார் ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்கள். அங்கே அவர் பணியாற்றிய காலத்திலே அவருக்கு சிறந்த 2 நண்பர்கள் உதவி செய்கின்றார்கள். அவர்களுடைய பெயர் நாராயண ஐயர், மற்றவரின் பெயர் ராமச்சந்திர ராவ். இவர்கள் 2 பேரும் ஆங்கில நாட்டு கணித மேதைகளிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஹார்டி அவர்களுக்கு ஸ்ரீனிவாச ராமானுஜம் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்புகின்றார். அந்த கடிதத்துக்குள்ளே மிகவும் கடினமான ஒரு கணிதத்துக்கு அவர் விடையை கண்டுபிடித்து எழுதி அந்த கடிதத்துடன் இணைத்து அவருடைய கணித திறமையை பார்த்த ஹார்டி அவர்கள் வியந்து போகின்றார். அடுத்த கணமே அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கின்றார். அதாவது ஸ்ரீனிவாச ராமானுஜத்தை இங்கிலாந்து நாட்டிற்கு கூப்பிடுவதற்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அவரே முன்னின்று கவனிக்கின்றார். அவருக்கு அழைப்பும் விடுக்கின்றார். ராமானுஜம் ஒரு பிராமணர் என்றபடியால் அவர் இங்கிலாந்து போகும்போது அவருடைய சமூகமும் சரி, அவருடைய உறவினர்களும் சரி கடுந்த எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஏனென்றால் ஒரு பிராமணன் அந்த காலத்திலே வந்து கடல் கடந்து செல்வதற்கு வந்து மிகுந்த தடையாக இருந்தது. அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து அவர் இங்கிலாந்து நாட்டிற்கு பயணம் செய்தார். இங்கிலாந்து சென்ற ராமானுஜத்தை ஹார்டி அவர்கள் சந்திக்கின்றார். சந்தித்த முதல் வேளையிலே அவருடைய கணித புலமையை வந்து பரிசோதிக்கின்றார். அப்படி பரிசோதிக்கும் போது அவருக்கு ஒன்று மட்டும் திட்ட தெளிவாக விளங்கியது. ராமானுஜத்தின் முன்னிலையில் தான் ஒரு பூச்சியம் என்பதை ஹார்டி அவர்கள் அந்த உணர்ந்தார். 1914ஆம் ஆண்டிற்கும் 1918ஆம் ஆண்டிற்கும் இடையில் 3000த்திற்கும் அதிகமான கணித சமன்பாடுகளை, அதாவது கணிதத்தை 1917ஆம் ஆண்டு அவருடைய 30வது வயதிலே இங்கிலாந்து நாட்டின் சிறந்த விருதான ஃபெலோ ராயல் சொசைட்டி விருதை பெற்றுக்கொண்டார். 1918ஆம் ஆண்டு லண்டன் ராயல் சொசைட்டியில் உறுப்பினராகின்றார். அதன் பின்னர் 1917இல் 30வது வயதில் இங்கிலாந்தில் FRS fellow Royal சொசைட்டியில் விருதையும் பெற்றுக்கொண்டார். அதே சமயம் இங்கிலாந்தில் ஃபெலோ ஆஃப் ட்ரினிட்டி காலேஜில் கௌரவத்தையும் பெற்றுக்கொண்டார். பிரிட்டனில் இவ்விரு விருதையும் பெற்ற முதல் tamil இந்தியர் ஆவார். உலகத்தில் அவர் மட்டுமல்ல, உலகத்தில் வாழும் பல ஜாம்பவான்கள் இராமானுஜத்தின் கணித அறிவை, அவருக்கு இந்த கணிதம் எங்கிருந்து வருகின்றது அந்த கேள்வி இன்று வரை ஒரு மர்மமான முறையிலேயே இருக்கின்றது. நிறைய பேர் அதை ஆராய்ச்சி பண்ணினார்கள், இவருடைய கணித திறமை எங்கிருந்து வருகின்றது என்று. ஆனால் யாருக்கும் சரியான பதில் கிடைக்கவே இல்லை. அதான் உண்மை. ஆனால் மனதை கடந்த ஒரு அமானுஷ்ய சக்தி ராமானுஜத்திடம் இருந்ததை ஹார்டி அவர்கள் பலமுறை உணர்ந்திருக்கின்றார். இது ஒன்றும் சாதாரண கணிதம் கிடையாது. ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியின் மூலம் அவருக்கு கிடைக்கின்ற கணிதமாக ஹார்டி அவர்கள் பலமுறை உணர்ந்திருக்கின்றார். எப்படிப்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் சற்று நிதானமாக யோசித்துத்தான் பதில் கூறுவார்கள். ஆனால் ஸ்ரீனிவாச ராமானுஜம் கேள்வி கேட்ட அடுத்த வினாடியே பதில் வந்து நிற்கும், விடையை கூறிவிடுவார். அவர் கூறிய விடை சரியானதா என்பதை அறிவதற்கே அவர்களுக்கு சில மணி நேரங்கள் தேவைப்பட்டது. மெட்ரிக் படிப்பில் தோல்வியுற்ற ஒரு மனிதன் கல்லூரி படிப்பை முடித்துக் கொள்ளவே இல்லை. கல்லூரி படிப்பிலும் சரி, அங்கேயும் தோல்வி வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் எப்படி ஒரு சிறந்த அறிவாளியாக இருக்க முடியும் என்று ஹார்டி அவர்கள் பலமுறை குழம்பியே போய்விட்டிருக்கின்றார். அவர் பிறவியிலே சுத்த சைவமாக இருந்தபடியால் அவர் இங்கிலாந்து நாட்டுக்கு சென்றபோது உணவும் காலநிலையும் அவரை வாட்டி வதைத்ததென்றே கூற வேண்டும். அதனால் அவருடைய உடல் மிகவும் பலவீனமடைந்தது. 1917ஆம் ஆண்டு கடுமையாக நோய்வாய்ப்படுகின்றார் ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்கள். அதன் பின்னர் 1918ஆம் ஆண்டு அவருடைய உடலிலே முன்னேற்றம் ஏற்படுகின்றது. அவருடைய உடலில் முன்னேற்றம் அடைந்த பின்னர் 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கடல் வழியாக இந்தியா செல்கின்றார். இந்தியா சென்ற ராமானுஜம் அவர்கள் சில 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று அவருடைய உயிர் பிரிகின்றது. அவருடைய ஆன்மா விண்ணுலகம் செல்கின்றது. அவருடைய உடல் மண்ணுலகம் செல்கின்றது. அவருடைய இறப்பை கேட்ட கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்கள், அங்கே பயிலுகின்ற மாணவர்கள் அனைவரும் மிகுந்த கவலையுற்றார்கள். ஆனால் நாமக்கல்லில் இருக்கும் நாமகிரி தாயாரின் மீது மிகுந்த பக்தியும் பரவசமும் கொண்டவர்தான் ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்கள். அவருடைய கனவிலும் சரி நினைவிலும் சரி நாமகிரி தாயாரே தன்னை ஆட்கொண்டதாக நவீன காலத்தில் நாங்கள் பயன்படுத்தும் இந்த அனைத்து தொழில்நுட்பமும் அவருடைய கணித தேற்றங்களே ஆகும். அவர் எங்களுக்காக விட்டு சென்ற அந்த கணித தேற்றங்களே இன்று நாங்கள் பயன்படுத்துகின்றோம். அதற்காக இந்த வேளையில் அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும். ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்களுக்கு அவருடைய புகழ் என்றுமே வந்து வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்தவித ஐயப்பாடும் தேவையில்லை. இந்த பூமி இருக்கும் வரைக்கும் ஸ்ரீனிவாச ராமானுஜம் புகழ் உலகம் முழுக்க அனைத்து மக்களாலும் பேசப்படும். இவருடைய வாழ்க்கை வரலாறு 100 ஆண்டுகளில் நடந்த கதையாகும். ஏனென்றால் இந்த 100 ஆண்டுகளில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஏனென்றால் நீங்கள் அவருடைய படங்கள் கூட வந்திருக்கின்றது, tamil படமும் வந்திருக்கின்றது. நீங்கள் அந்த படங்களை பார்க்கலாம். அவருடைய பயோபிக் மூவியை வந்து நீங்கள் பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அந்த திரைப்படங்கள் மூலம் பார்க்கலாம். ஆனால் 1000 வருடங்களுக்கு முந்தைய கதை போல் இந்த கதை இல்லை. இது வந்து உண்மையான கதை. அது என்ன கேள்வி என்றால், உலகத்திலே 7100 மதங்கள் இருக்கின்றது. பல ஆயிரம் கடவுள்மார்கள் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். அப்படி இருக்க ராமானுஜம் அவர்களுக்கு நாமகிரி தாயார் அவர்கள் கணிதம் சொல்லிக் கொடுத்தது, அதை பற்றி ஒரு பெரிய கேள்வி எழும்புகின்றது. இவ்வளவு கடவுள்மார்கள் இருந்தும் நாமகிரி தாயார் அவர்கள் ராமானுஜத்திற்கு கணிதம் சொல்லிக் கொடுத்தது உலகிலேயே மிக பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. ஏனென்றால் அவர் எப்பொழுதும் கூறுவார், எனது நாமகிரி தாயார் அவர்கள் இந்த கணிதத்தை தனக்கு சொல்லிக் கொடுப்பதாக. அந்த கணிதமே ராமானுஜர் வடிவிலே வந்து பிறந்திருக்கின்றது என்றுதான் எனக்கு எண்ண தோணுகின்றது. அதாவது இயற்கையின் பிறப்பாக இது இருக்கின்றது. என்ன செய்தியை இந்த இயற்கை எங்களுக்கு கடத்த இருந்ததோ அந்த செய்தியை ராமானுஜர் மூலமாக வந்து இந்த பூமியிலே கடத்திவிட்டு சென்று விட்டது. ராமானுஜம் அவர்கள் வாழ்ந்த காலம் என்னவோ 32 வருடங்கள் தான் வாழ்ந்திருக்கின்றார். அந்த 32 வருடங்களிலும் அவர் செய்த சேவை இந்த உலகிற்கு அது அளப்பரியது என்றுதான் கூற வேண்டும். ஒரு சிறந்த கணிதவியலாளன், ஒரு தமிழன் என்று இந்த உலகிற்கு அவர் புகழ் நாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் 32 வயது வரை வாழ்ந்தாலும் அந்த 32 ஆண்டு காலமும் உலகம் முழுவதிலும் அந்த பூமி இருக்கும் வரைக்கும் அவருடைய கணித புகழ் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இன்னமும் 100க்கு மேற்பட்ட சமன்பாடுகள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இது தொடர்பான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றது. ராமானுஜத்திற்கும் கணிதத்திற்கும் உள்ள தொடர்பு வந்து ஆன்மீக தொடர்பு தான் கூற வேண்டும். ஏனென்றால் அவர் நாமகிரி தாயார் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்.
அதற்கு அவர் பதில் கூறுவார், எனது நாமகிரி தாயார் அவர்கள் இரவிலே தான் தூங்கும் போது கனவிலே வந்து கணிதத்தை சொல்லிக் கொடுப்பதாக கூறுவார். அவர் விடிய எழும்பியதும் எந்த கணிதத்தை கனவில் கண்டாரோ அந்த கணிதத்தை அவர் பேப்பரிலே வந்து எழுதுவார். அதன் மூலம்தான் அவருடைய அபிவிருத்தி அடைந்த நாடுகளிலே வந்து அவருடைய திறமையை, கணித புலமையை வந்து கொண்டாடுகின்றார்கள். ஹாலிவுட்டிலே அவருடைய கதையை படமாக்கியுள்ளார்கள். மார்க் சுக்கர்பர்க் கூடி அண்மையில் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்றிலே ராமானுஜத்தை பற்றி அவர் மிகவும் மகிழ்ச்சியாக புகழ்ந்து கொண்டிருந்தார். அதை கேட்கவே மிக ஆர்வமாக இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏனென்றால் ராமானுஜம் அவர்கள் இயற்கை தந்த, இந்த பூமிக்கு இயற்கை பரிசளித்த ஒரு மனிதர் கூட. ஏனென்றால் ராமானுஜத்தின் மூலமாக அந்த முழு கணிதத்தையும் வந்து இயற்கை இங்கே பரிசாக கொடுத்திருக்கின்றது. தன் கனவின் மூலம் கடவுளை பார்த்தார், அந்த கடவுளின் மூலம் கணிதத்தை பார்த்தார். இதே அவருக்கும் அந்த நாமகிரி தாயாருக்கும் உள்ள கணித தொடர்பு. அந்த கடிதம் முழுவதும் வந்ததற்கு முக்கியமான காரணம் நாமகிரி தாயார் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார் ராமானுஜம். ஸ்ரீனிவாச ராமானுஜத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல இந்திய அரசோ தமிழ்நாடு அரசோ ஒன்றுமே செய்யவில்லை என்றுதான் கூற வேண்டும். இதான் உண்மையான நிதர்சனமான உண்மையும் கூட. உலக நாடுகள் அனைத்தும், அதாவது அபிவிருத்தி அடைந்த நாடுகள் அனைத்தும் ராமானுஜத்தை கொண்டாடுகின்றார்கள். அவருடைய கணித திறமையை வந்து உலக நாடுகள் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அவர் பிறந்த நாடோ அவர் பிறந்த ஊரோ அவரை எந்தவித கவனிப்புமின்றி அவருடைய புகழை கொண்டாடவும் இல்லை. அதை உலக மக்கள் சார்பாக நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். tamil பேசும் மக்கள் சார்பாகவும் அவருடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால்